வணக்கம் வீவர்ஸ், நான் தான் Ungal Viyapari. இன்னைக்கு நம்ம வழக்கம் போல் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு நமக்கான வியாபாரம் ஸ்லோ தான். பொதுவாக இன்னைக்கு அமாவாசை, நமக்கான வியாபாரம் ஸ்லோவாக தான் இருந்துச்சு. பொதுவாக அமாவாசைனாலே நீ விற்கிறது எதுவாக இருந்தாலும் பூசணிக்காய் தான் விற்கும். அமாவாசைனாலே கோயம்பேடு மார்க்கெட் டன்னேஜ் கணக்கில் பூசணிக்காய் வரும். சென்னையில் பூசணிக்காய் உடச்சி உடச்சி தான் தள்ளுவாங்க. அதே மாதிரி தேங்காய் கடையில் நல்ல கூட்டமாக இருக்கும், தேங்காய் நல்லா விற்கும். நமக்கான சாம்பிளை நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நமக்கான வெங்காயம் தெளிவாக தான் வந்திருக்கு. இதுலேயே பல வெரைட்டிஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ ரெண்டு சீசனாக வெங்காயம் வருது. ஒன்று மகாராஷ்டிரா வெங்காயம், இன்னொன்று ஆந்திரா வெங்காயம். இப்போ நம்ம வந்து மகாராஷ்டிரா வெங்காயத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். இவ்வளோ தெளிவாக வந்திருக்கு பாருங்க. பொதுவாக கஸ்டமருக்கு நாங்கள் சாம்பிள் இவ்வளோ கொட்டி காட்டி தான் அழகாக காட்டுவோம். அது ஒரு மூட்டை எடுக்கிற கஸ்டமராக இருந்தாலும் சரி, 50 மூட்டை எடுக்கிற கஸ்டமராக இருந்தாலும் சரி, நம்ம கொட்டி காட்டி சாம்பிள் காட்டுறது எங்கள் பழக்கமே. இப்போ ரெண்டு வெரைட்டிஸ் வெங்காயம் வருது. ஆந்திரா வெங்காயம், இன்னொன்று மகாராஷ்டிரா வெங்காயம். என்னென்ன டிஃப்ரெண்ட்டுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். பொதுவாக நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தெளிவான வீடியோ நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன்.